திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை பகுதியில் உள்ளது பூம்பாறை கிராமம். அங்கு வசிப்பவர்களின் பிரதான தொழிலே விவசாயம்தான். இப்பகுதியில் கேரட், பூண்டு, உருளைக்கிழங்கு போன்றவை பயிர் செய்யப்படுகிறது. பூம்பாறை கிராமத்தில் பல தலைமுறையாக விவசாயம் செய்து வரும் விவசாயிகளின் நிலத்தை அவர்களுக்கு தெரியாமல் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் துணையோடு வெளிநாடு வாழ் இந்தியர் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு போலி பத்திரம் தயார் செய்து விற்பனை செய்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதில் பாதிக்கப்பட்டவர்களில் மோகன்ராஜ் என்பவரும் ஒருவர். தமது மூன்று ஏக்கர் நிலத்தை அபகரித்து விட்டதாக ஜெயபால் என்பவருக்கு எதிராக திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அவர் புகார் அளித்துள்ளார். ஜெயபால் அதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளராகவும் பூம்பாறை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் தலைவராகவும் இருந்து வருவதாகவும், அவரும் அவரது வெளி மாவட்ட நண்பர்களும் இணைந்து கோடை அக்ரோ ஆர்கானிக் என்ற நிறுவனத்தை நிறுவி தங்களிடம் சொந்தமாக விவசாய நிலம் உள்ளது என்றும் அதனை குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய உள்ளதாக சமூக வலைத்தளங்கள் மூலமாக விளம்பரம் செய்து வெளிநாடு வாழ் இந்தியர்கள், தமிழகம் அல்லாத வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு விவசாயிகளின் நிலத்தை விற்பனை செய்வதாக அதில் தெரிவித்துள்ளார். மேலும் விவசாய நிலத்தில் அவகோடா உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை தாங்களே விவசாயம் செய்து அதனை பராமரித்து அதில் வரும் லாபத்தை தருவதாக நிலத்தை வாங்கியவர்களிடம் கூறி ஒப்பந்தம் செய்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். தனது தாத்தாவிற்கு சொந்தமான மூன்று ஏக்கர் விவசாய நிலத்தை ஒரு சதுர அடி தொன்னூற்று ஒன்பது ரூபாய் என விலை பேசி வெளிநாடு வாழ் இந்தியர் ஒருவருக்கு விற்பனை செய்து விட்டதாகவும், இதுகுறித்து தகவலறிந்து அதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜெயபாலிடம் கேட்டபோது தம்மை அடிக்க வந்ததாகவும் ஆட்களை வைத்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தன்னுடைய புகாரில் கூறியுள்ளார். மேலும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் வில்லங்கச் சான்றிதழ் போட்டு பார்த்தபோது தன்னுடைய பெயரிலிருந்து சொத்து வேறொரு பெயரின் நபருக்கு மாறியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்ததாகவும் அந்த புகாரில் தெரிவித்துள்ளார்.
கிட்டத்தட்ட ஒரு எண்பது எண்பது ஏக்கர் சார், எழுபது ஏக்கர் எண்பது ஏக்கர் ஏகப்பட்ட மோசடி பண்ணியிருக்காங்க சார்.
ஒரு ஐம்பது ஏக்கர் எண்பது ஏக்கர் இருக்குங்க சார்.
நீங்க மட்டும் பாதிக்கப்பட்டீங்களா? வேலை உங்க ஊர்ல
சார் எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க சார்.
ஏகப்பட்ட பேர் இருக்காங்க சார்.
நாங்கள் வந்து எங்களை வந்து கொலை மிரட்டல் பண்ணதுனால நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்.
அது பத்து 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 இருபது குடும்பத்தை.
நிறைய பேருக்கு வந்து அது இதோட இதே தெரியாமல் இருக்காங்க சார். இப்போ நாங்கள் பண்ணதுனால வந்து அவங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது சார்.
அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து ஜெயபாலிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது தமது மீதான குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்துள்ளார்.
நாங்கள் வந்து கம்பெனி வந்து செந்தில்நாதை வந்து கிரையம் முடிச்சிடுறாரு. அதுலேருந்து செந்தில்நாதை வந்து என் என் பேருக்கு இடத்த கொடுத்துட்றாரு. இது வந்து கம் முறையான ஆவணங்கள் வச்சு தான் நாங்கள் அந்த பேங்க் ஒப்பீனியன் மூலிமா தான் இந்த சொத்தை எடுத்தோம்.
கொடைக்கானல் மலைப்பகுதியில் விவசாயிகளின் நிலத்தை அபகரித்து வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ள புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.